என் செல்ல குட்டிடா நீ.
அடா அடாடா வாழ்றாயா ஆண்டவா, என்ன அந்த நாயா பொறுக்க வச்சிடக்கூடாதா?
எவன்டா அதே?
அஜிஜோ,
ஏண்டா உன் பொறாமையில புல்டோசர் விட்டு ஏத்த இப்பதான்டா நான் நிம்மதியா இருக்கேன். அதுக்குள்ள ஆண்டவன்ட்ட அட்டண்டன்ஸை போடுறேன் பேப்பல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ அப்படிதான் ஓடு ஓடு குதிரை ஓடு ஓடு குதிரை ஓடு.
நான் ஓடுறது இருக்கட்டும், இப்போ நீ ஓடு. ஆர்டிஸ்கா.
எம்மாடி போச்சா மூக்கு போச்சா.
யோ, ஒரு துணியை எவ்வளோ நேரம் தோப்ப?
இந்த ஆட்சி செல்லம் சோப்பு போட்டுட்டேன். வர வரேன் நண்பா, பாத்துங்க. ஒரு மாசம் வேலை இல்லாம வீட்டுல உட்காந்ததுக்கு என் பொண்டாட்டி என்னைய பாவாடை தூக்கி விட்டான். நீங்களாவது ஜாக்கிரதையா இருந்தாங்க. யாராவது யாரோ வர மாதிரி இருக்கு. ஆஹா, நம்ம வேற தேங்காவை திருடி தின்னுட்டு இருக்கோம். தோட்டக்காரன் மட்டும் பார்த்தான் படுக்க வச்சு பால் ஊத்திடுவான். சட்டு புட்டுன்னு தின்னுட்டு இடத்த காலி பண்ணண்டா. எப்பா அடா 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 அடா, ஒரு வீட்ல இம்புட்டு வச்சிருக்காங்களே. அப்போ ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா இந்த பிறவி பலனா இந்த பிளாட்லயே முடிச்சு விடலாம்டா. எப்பா
டேய், ஃபோனை அசையமாக போடுறா.
கோமதியா எனக்கு கட்டி வைக்க சொன்னா கட்டி வைக்க மாட்டேன்ட்டா போனை மட்டும் பிடிக்கணுமா? படா.
பாப்படா, எவ்வளோ நேரம் தான் இப்படியே பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு நானும் பார்க்குறேன்டா. ஐயோ முடியலையே. சரி கொஞ்ச நேரம் படுத்துக்குவோம். ஐயோ வைக்கிட்டு வேற போகுது. ஏ ஏ போவாத போவாத.
ஐயா விட்டாண்டா ஒருத்தன்.
அடச்சா,
டேய் விட்றா, நான் தான் சாப்பிடுவேன். டேய் முடியாத, நான் தான் சாப்பிடுவேன். டேய் நான் தான் சாப்பிடுவேன், விட்றா. ஏய் டேய் டேய் கடிக்காதடா, டேய் டேய் வலிக்குதுடா, விட்றா விட்றா, டேய் டேய் நீயே சாப்பிட்றா. ஆஹா, அவங்க அடிச்சுக்கிறாங்க, நம்ம தூக்கிறோம். தக்காளி யாருக்கிட்ட சண்டைக்கு வர போட்டு தெளிவுறோம் பாத்துக்க. பாட்டில் மணி பேர்னாக்கும் இவன் அங்க இருந்து சாப்பிடக்கணும். ஐயோ,
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
என்ன என்னைக்கு எல்லாமே இன்னைக்கு அவன் கூட போய் உக்காந்துருக்கான். டேய் என்னடா நடக்குதுங்க?
இங்க ஒன்றும் நடக்கல, நீ தான் ஆபரேஷன் பண்ண ஆயா மாரி நடந்துட்டு இருக்க. ஆஹா, யாரு இவன் பேய் மாரி உட்காந்துருக்கான்? ஜண்டா. ஏதோ ஜண்டாவா? அப்ப நீ பேயா? சந்தேகம் இருக்கா? இந்த வரையறு. அய்யோ பேய் கிளம்பிச்சு நமக்கே. ஓடுற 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 ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அம்மா யார் வெளில கதை திறந்து பச்சிக்கிட்டு. ஏய் தோற தோற தோற. ஐயா தோத்துச்சுடா. ஓடு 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 ஓடு. என்ன பச்சிடா? அப்பா. டேய் நவரா, நான் தானே முன்ன போவான். எங்கடா ஜோரா? ஆ அந்த இருக்குடா.
அடடடடா, டேய் எப்படா இவ்வளோ சாஃப்டாக இருக்க? சூப்பர்.
போதுமே, அடுத்த ஆளுக்கு வழிய ஓடியா. போ போ, காடை வச்சு கிளம்பு.
ஆஹா, பாயசம் சூப்பரா இருக்கு. அதனால அந்த தட்டில் எவனையும் வாய் வைக்க விடக்கூடாது. மொத்த பாயசத்தையும் நானே குடிக்க போறேன். ஆஹா, அவன் சாப்பிட போறேன். ஏய் குடி குடி, நான் சாப்பிடணும், சாப்பிடணும், குடி குடி குடி, எனக்கு குடு. சோபா, என்ன வெயிலு, போய் முதல்ல வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஓ, இது கியூவா? அப்ப இன்னைக்கு வாங்கின மாதிரி தான். எப்பா என்ன அடி.
டேய், ரெண்டு பேரும் அடிச்சு கூடாதுன்னு தான் ஆளுக்கு ஒரு தட்டில் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா நீ சாப்பிடு. டேய், இதை நீ சாப்பிட்றா.
ஆஹா, இந்த தட்டில் இருக்கிறத விட அந்த தட்டில் பெருசா இருக்கு. ஓனரம்மா, நாங்க போய் சாப்பிட்டுக்கிறோம்.
டேய் டேய், அங்கே போகக்கூடாதா, இங்கேயே சாப்பிட்றா.
என்ன ஓனரம்மா? சரி சரி விடுங்க, நான் சாப்பிடல, சும்மா போய் படுத்துக்கிறேன்.
எது படுக்க போறியா? நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும்டா. வாடா இங்க.
ஐயோ, ஆஹா, கதவு திறந்துருக்குது, உள்ள பூந்த ஆட்டு ஆத்தி.
வாங்க சார்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆமா, இது எங்க இருந்து வருது? ஆஹா, இது சாப்பாட்டுல எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இதை பிடிச்சி ஈத்தா சாப்பாடு வாய்க்கு வந்துடும். ஈத்துருமா?
டேய், என்னடா பண்ற?
சும்மா ப்ரோ, உங்க காலை கொஞ்சம் கொடுக்கலாம்.
எதுக்குடா?
இல்லை, என் தலைமூட்டில் வச்சு படுத்துக்கதான்.
ஆஹா, முடியாது முடியாது.
அட கொடுங்க ப்ரோ, கடிக்க மாட்டேன். அட கர்மம் பிடிச்சவனே, என்னத்திர மேய்ச்சிட்டு வந்தா என்ன தான் தெரியுது. சி, ஏஞ்சி போடா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்போம். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, சீஸ் வாசனை வர மூக்க தொலைக்குது. கேட்டால் தரமாட்டா, கேட்காம எடுத்தா கொன்று போடுவா. நான் பண்ணலாம்? பரவாயில்ல, செத்தாலும் தின்னுட்டு சாவனதான். தூக்குடா.
என்ன டைம் ஆச்சு, இன்னும் பாங்க சொல்லாமல் இருக்காங்க? அப்பாடா, பாங்க சொல்லிட்டாங்க. ஆ, எல்லாம் பிஸ்மில்லா சொல்லி நம்ம தரங்க. பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா. எப்பா என்ன கிரௌடுடா. ஹலோ my dear friends, இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு வயித்துல புடுங்கிச்சு, அதனால ஷோ கேன்சல். எல்லாரும் வீட்டுக்கு போய் வேலை வெட்டிய போறாங்க. போங்க போங்க. ஆஹா, இந்த தான் சூப்பரா இருக்குமே. என்ன என்ன?
One two three one two three one two three one two three
ah ஏஹே ஏஹே
one two three. ஆஹா, கிட்ட வந்துட்டே இருக்கான். One two three. அடாடா, கிட்ட வந்துட்டானே. One two.
ஆஹா, தொட்டுட்டு
டேய் குட்டி புள்ளி, எங்க கை கொடு.
கை தானே உள்ள வந்து கொடுக்குறேன்.
டே டே வேணாம், அங்கே இரு.
ஏக்கா நான் வந்து கூட இருக்கா?
டே டே நீ வரவனா, அங்கே வர்றா.
டேய் தூரம் போடா, அக்காவுக்கு நான் முத்தம் கொடுக்க போறேன். ஆ அப்படி தம்பிச்சி, போ போ. ஆ போ போ, வேகமா போ, வேகமா போடா.
டேய் லூசு போல, கண்ணில் வந்து கையறா, பாதம் தெரிய மாட்டுது.
டேய் பாதி நான் சொல்றேன்டா, சொதங்கி போமா, போ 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 வாங்கம்மா. எப்போ என்ன இருக்கு இருக்கிற? ஐயோ ஐயோ, இந்த பக்கம் மாறிக்கிறேன். ஏண்டா உனக்கு வேற வேலையா இல்லையா? நான் என்ன பண்ணாலும் வீடியோ எடுத்து போட்டுட்டே இருக்கேன். உன்னைய ஒரு நாள் செஞ்சு விட போறேன் பாத்துக்க.
எத்தனை பேரடா அடிக்கணும்?
ரெண்டே ரெண்டு பேர் தான் மச்சி. ஆச்சு, இன்னும் மூணு பேர் எங்க? ஓடுற ஓடுற ஓடுறா.
ஏண்டா ரெண்டு பேரும் இன்னும் அம்மா பேர் இருக்காங்க.
ஆனா அதான் மச்சி எனக்கும் தெரியல. ஓடுற ஓடுறா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டே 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 சொன்னா கேள்றா, அது சாவிடா.
நான் மட்டும் இல்லை நான் சொன்னேன் பசிக்குது சாப்பிட்டுக்கிறேன் இரு.
டே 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 முழுகாதடா முழுகா. ஆடா பாவி முழுங்க போட்டான்டா. டேய் இப்போ நான் எப்பட்றா வீட்டுக்கு போகிறது?
ம் இறங்கி நடந்து போ. டே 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 ப்ளீஸ்டா சொன்னா கேளுங்கடா, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுங்கடா, தலை தூக்குடா சொறி விடுண்டா.
சாரி மாப்பிள்ள, இதுக்கு மேலே மரத்தில் இடம் இல்லை.
எதா? ஐயையோ,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்ன இங்க ஒரே கிரௌடா இருக்கு? ஆமா இவங்க எதுக்கு கையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க? ஹலோ, கொஞ்சம் கேப் போட்டுங்கன்னா அந்தானே போயிடுவேன்.
டேய் வந்த வழியே போடா.
வந்த வழியில போக முடியாது, நான் தாண்டி போய்க்கிறேன்.
மாப்பிள்ள கையில் என்ன கொண்டா.
அடங்குட்ட பசராக்கண்ணா, எப்ப பாரு நான் எது வச்சிருந்தாலும் வந்து புடிக்கிட்டே இருக்கேன். செத்தட இன்னைக்கு. டேய் வாடா பங்க, பாத்தியா என்ன தென்னாட்டம் வந்து புடுக்குறானே. டேய் வாடா, எனக்கு என் பங்கு இருக்கான்.
பங்க நீ இருப்பங்க, அவனை நான் மட்டும் சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு அடி வாங்க வச்சுட்டடா, செத்தட நீ.
ஐயோ என்ன நம்ம முகம் திரும்பிட்டான். ஒரு ஆம்பளை குளிக்கிறதா இன்னொரு ஆம்பளை எட்டி பார்க்கறது இதான் என் மொதல் தடவை. உனக்கு வெக்கமா இல்ல?
டேய் கடுக, அடிச்சேன்னா தரையோட தரையா ஒட்டிக்குவ. வந்தியா குளிச்சியான்னு போய்கிட்டே இருக்கணும், சரியா?
ஓஹோ, ஐஸ்கிரீம் வண்டி. ஏம்மா ஏம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுமா. ஏம்மா ஏம்மா ப்ளீஸ்மா, வண்டி போகுதுமா. ஏம்மா ஏம்மா அம்மா அம்மா ப்ளீஸ்மா, ஏம்மா வாங்கி கொடுமா, போகுதுமா, ஏம்மா கூப்பிடுமா, ஏம்மா ப்ளீஸ்மா.
போகாதே போகாதே.
ஆஹா, இவன் நம்ம கருப்பாச்சே, இவனை எப்படி துரத்துறான் பாரு. டேய் இந்தாடா.
ஐயோம்மா, நம்ம எதுக்கு ஒண்ணும், இவன் யாருன்னே தெரியாதாச்சே. டேய் யாரா நீ?
அச்சோ அண்ணனே, என் ஃப்ரெண்டு கருப்பு நெஞ்சு துரத்துட்டேனே, ப்ளீஸ் என்ன அடிச்சு விடாதீங்க, விட்றேங்க.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
முதல்ல முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூனு சால்ட்டு போடணும். போதுமா? ம் பத்தாத்த பட்டுருக்க. சரி இன்னும் கொஞ்சம் போடும். இப்போ கிண்டணும்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
முட்டை பொரியல் மம்மி.
ஆஹா பரவாயில்லையே, நல்லா வாசனை கமகமன்னு வருது, டேஸ்டா இருக்கும் போல் இருக்கே.
ஆமாம் மம்மி, நான் உன் பிள்ளையாச்சே, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், பார்த்து சொல்லு.
டேய் இப்போ சொல்கிறேன், ஃபூ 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 சூடு ஓவரா இருக்குமா.
ஐயோ என்ன மம்மி துப்பிட்ட, டேஸ்ட்டு தூக்கலா இருக்கா?